உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருவருகை காலம் இரண்டாம் ஞாயிறு. இணை திருமுறை நூல்களுள் ஒன்று பாரூக் நூல். இணை திருமுறை நூல்களுள் டியூட்ரோ கெனானிக்கல் புக்ஸ் ஒன்று பாரூக் நூல். எரேமியாவின் சீடரான பாரூக் என்பவர் பாபிலோனிய தலைக்கு பின் இந்நூல் எழுதப்பட்டது. பாரூக் ஒன்று ஒன்று முதல் நான்கு முடிய. எருசலேமை பற்றிய இன்றைய வாசகம் நம் அனைவருக்கும் பொருந்தி அமைதல் வெகு சிறப்பு. நாம், அதாவது ஜெருசலேம், துன்புற வேண்டியது இல்லை. எருசலேம் துக்கமுற வேண்டியது இல்லை, துயரப்பட வேண்டியது இல்லை. ஏனெனில் பாபிலோனிய தலைக்கு எருசலேம் மக்களை இட்டுச் சென்ற கடவுள், ஏனெனில் பாபிலோனிய தலைக்கு எருசலேம் மக்களை இட்டுச் சென்ற கடவுள் அம்மக்களை திரும்பவும் எருசலேமுக்கு கொண்டு வருவார். பகைவர்கள் கடத்தி சென்ற உம் மக்கள் உன்னை விட்டு பிரிந்து சென்ற போது நடந்து சென்றார்கள். ஆனால் கடவுள் அவர்களை உன்னிடம் திரும்ப அழைத்து வரும்பொழுது அரியணையில் வீற்றிருக்கும் அரசர் போல் உயர்மிகு மாட்சியுடன் அழைத்து வரப்படுவார்கள். எப்படி? கடவுள் அவர்களை உன்னிடம் திரும்பி திரும்ப அழைத்து வரும்போது அரியணையில் வீற்றிருக்கும் அரசர் போல் உயர்மிகு மாட்சியுடன் அழைத்து வரப்படுவார்கள். ஐந்து ஆறு. எருசலேமுக்கு கிடைத்த பெருமை நமக்கும் உரியது. எருசலேமுக்கு கிடைத்த மகிமை பெருமை நமக்கும் உரியது என்பதை மறக்கக்கூடாது. நமக்கு புது பெயர் தருகிறார். எருசலேம் நீதியின் அமைதி, இறைப்பற்றின் மகிமை என்ற புதிய பெயரை பெறுகிறது. எப்படி? எருசலேம் நீதியின் அமைதி, இறைப்பற்றின் மகிமை என்ற புதிய பெயரை பெறுகிறது. நீதியின் கடவுள் எருசலேமை நீதி என தம் பெயராலே அழைக்கிறார். நீதியின் கடவுள் எருசலேமை நீதி என தம் பெயராலேயே அழைக்கிறார். மகிமையின் கடவுள் எருசலேமுக்கு மகிமை என்ற தம் பெயரையே சூட்டுகிறார். என்ன புதுமை!
கடவுள் நாம் ஆகிறார், நாம் கடவுளாக வேண்டும் என்று விரும்புகிறார். அவரோடு இரண்டர கலந்த ஒரு வாழ்வை நாம் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். நீயே நான் என்ற நினைப்பும் மறுப்பும் அற, நீயே நான் என்ற நினைப்பும் மறுப்பும் அற, தாயே அணைய அருந்தந்தாய் பராபரமே என்று தாயுமானவர் பாடுகின்றார். விவிலியத்தின் இறை நீதியின் வெளிப்பாடான அன்பும் மகிமையின் புனிதமும் நம்மை ஆட்கொள்ளும் போது பிறர் பற்றும் இறை பற்றும் நம்மில் வேறெடுத்து வேறு அடித்து வளரும்போது நாம் உண்மையிலேயே இறைவனுக்கு உகந்தவர்களாகிறோம். எப்படி? இறை நீதியான இறை இறை நீதியின் வெளிப்பாடான அன்பும் மகிமையின் புனிதமும் நம்மை ஆட்கொள்கின்ற போது, அன்பும் புனிதமும் நம்மை ஆட்கொள்ளப்படுகின்ற போது, பிறர் பற்றும் இறை பற்றும் நம்மில் நங்கூரம் என வேறெடுத்து வளரும் போது நாம் உண்மையிலேயே இறைவனுக்கு உகந்தவர்களாகிறோம். இனி வாழ்பவன் நான் அல்ல, கிறிஸ்து என்னுள் வாழ்கிறார். கலாத்தியர் இரண்டு இருபது. ஏனெனில் நான் வாழ்ந்தால் அது கிறிஸ்துவுக்காகவே, நான் வாழ்ந்தால் அது கிறிஸ்துவுக்காகவே என்று கூற முடியும். பிலிப்பியர் ஒன்று இருபத்தி ஒன்று. என்னுள்ளே நிற்கும் என்னப்பர் ஈசனே, என்னுள் நிற்கும் என்னப்பர் ஈசனே என்று திருமந்திரம் போல நங்குரமாக இருப்போம். எபிரேயருக்கு ஏற்ற வாழ்வு வாழ்வோம். எபிரேய கலாச்சாரத்திலே பெயர் ஆளுமையை குறிக்கும். எபிரேய கலாச்சாரத்திலே பெயர் என்பது ஒருவருடைய ஆளுமையை குறிக்கும். இம்மானுவேல், கடவுள் நம்மோடு, புதிய பெயர் சூட்டுவது என்பது ஒரு புதிய அழைப்பையும் அதனின்று வெளிப்படும் உரிமையையும் கடமையும் சுட்டுகிறது. எப்படி புதிய பெயர் சூட்டுவது என்பது ஒரு புதிய அழைப்பையும் அதனின்று வெளிப்படும் உரிமையையும் கடமையையும் சுட்டுகிறது. எருசலேம் நீதியின் நகரம், பிரமாணிக்கமுள்ள பட்டணம். எசாயா ஒன்று இருபத்தி ஆறு. ஆண்டவரின் நகரம் எசாயா அறுபது பதினான்கு. அது ஆண்டவரே நமது நீதி என்று பெயர் கொள்ளும். ஆ எருசலேம் நகரம் ஆண்டவரே நமது நீதி என்று பெயர் கொள்ளும். எரேமியா முப்பத்தி மூன்று பதினாறு. ஆண்டவர் அங்கே இருக்கிறார் என்று பெயர் பெறும்.
எசேக்கியேல் நாற்பத்தி எட்டு முப்பத்தஞ்சு. இந்த எருசலேம் இப்போது நாம் எருசலேமுக்கு அளிக்கப்பட்ட இப்பெயர்களுக்கு ஏற்ற வாழ்வு நடத்துகிறோமா? திருவருகை காலமும் கிறிஸ்து பிறப்பு விழாவும் ஆண்டவர் அங்கே இருக்கிறார் என்று கூறவில்லை. மாறாக அவர் இங்கே இருக்கிறார், என்னுள் இருக்கிறார், பிறருள் இருக்கிறார், துன்புறுவோரில் தொல்லைப்படுவோரில் இருக்கிறார், காலங்களின் அறிகுறியில் இருக்கிறார் என்று கூறுகின்றன. அவரை வரவேற்போமா? உனக்கு கடவுளிடம் பெயர்களை நீதியின் அமைதி, உனக்கு கடவுள் இடும் பெயர்களை நீதியின் அமைதி, அதாவது இளைப்பாற்றின் மகிமை. இரண்டாம் வாசகம் பவுலடியார் பிலிப்பியருக்கு எழுதிய மடல், இயல் ஒன்று, இறை வாக்கியங்கள் மூன்று முதல் ஆறு முடிய, மீண்டுமாக எட்டு முதல் பதினொன்று முடிய. பவுலடியார் பிலிப்பிய மக்களுக்கு எழுதிய திருமடல் துவக்கத்திலே பிலிப்பு நகர கிறிஸ்தவர்களுக்காக அவர்கள் நற்செய்தி பரவுவதற்காக செய்த சபைக்காக தொண்டுக்காக நன்றி கூறுகிறார். அவர்கள் மேலும் இறைப்பற்றிலும் பிறர் அன்பிலும் வளர வேண்டும் என்று இறைவனிடம் மன்றாடுகின்றார். திருவருகை காலத்தில் நமக்கேற்ற ஜெபமாக இப்பகுதி அமைகிறது. நற்செய்திக்காக வாழ்வோம், நற்செய்திக்காக மடிவோம். பிலிப்பியர் நற்செய்தி திருப்பணியிலே ஒன்று ஐந்து மிகவும் தீவிரமாக பங்கேற்றனர் என்பதை பவுலடியார் குறிப்பிடுகிறார். முதலில் தங்களுடைய பண உதவி வழியாக நற்செய்தி பரவ உழைத்தனர். வேறு எந்த சபையும் தராத அளவுக்கு இவர்கள் பவுலடியார் நற்செய்தி பணிக்கு தேவையான பணமளித்து உதவினர் என்பதை அவரே நன்றி உள்ளத்தோடு குறிப்பிடுகிறார். நான்கு பதினான்கு பதினைந்து. ஒரு முறை மட்டுமன்று இருமுறை உதவி அனுப்பினீர்கள், நான்கு பதினாறு என்று அடிக்கோடிட்டு அடிநாதமாக காட்டுகிறார். நற்செய்தியை பரப்ப நாம் என்ன செய்கிறோம்? அவ்வாறு நற்செய்தி பணி புரிந்தாலும் அதற்காக கூலி வாங்கி நம் கைகள் கருத்திருக்கின்றனவா? அல்லது அத்திருப்பணிக்காக அள்ளி கொடுத்து நம் கரங்கள் சிவந்துள்ளனவா? நம்பிக்கை பரமுதல் சபை அல்லது வின்சென்ட் பவுல் சபை முதலியவற்றின் பணிகளுக்கு உதவுகின்றோமா? பணத்தால் மட்டுமின்றி துன்ப துயரங்களை ஏற்பதாலும் பிலிப்பியர் நற்செய்தி புரிவதற்காக பவுலடியார் குறிப்பிடுகிறார். பணத்தால் அன்றி துன்பத் துயரங்களை ஏற்பதாலும் பிலிப்பிய மக்களுக்கு நற்செய்தி பணிபுரிவதற்காக பவுலடியார் குறிப்பிடுகிறார். எனக்குள்ள போராட்டம் உங்களுக்கும் உண்டு, எனக்குள்ள போராட்டம் உங்களுக்கும் உண்டு என்று கூறி கிறிஸ்துவுக்காக அவரது நற்செய்திக்காக துன்பங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார். ஒன்று இருபத்தி ஒன்பது. நம்மிடம் பணமில்லை என்று தட்டி கழிப்போமாயின் பவுலடியார் நமக்கு கூறுவது என்ன? நம்மிடம் பணமில்லை என்று தட்டி கழிப்போரின் மனநிலையை பவுலடியார் எவ்வாறு கூறுகிறார்? நம் வாழ்க்கையில் வரும் துன்பங்களை நற்செய்தி பரவுவதற்காக ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்பது, நற்செய்திக்காக துன்பங்களை நேர்முகமாக ஏற்பது, அத்தோடு எதிர்பாராது வரும் துன்ப துயரங்களை நற்செய்தி பணி வெற்றி பெற சமர்ப்பிப்பது, இவை அனைத்தும் நமது கடமைகள். எப்படி நம் வாழ்க்கையில் வரும் துன்ப துயரங்களை நற்செய்தி பரப்புவதற்காக பரவுவதற்காக ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்பது நற்செய்திக்காக துன்பங்களை நேர்மறையாக ஏற்பது, அத்தோடு எதிர்பாராது வரும் துன்பங்களை நற்செய்தி பணி வெற்றி பெற சமர்ப்பிப்பது, இவை அனைத்தும் நமது கடமைகள். நற்செய்தி பணிக்காக தம் உடைமைகள் உயிர் அனைத்தையும் கணக்கற்றோர் இழந்ததாக நாம் கேள்விப்பட்டது மட்டுமல்லாமல் நம் கண் முன்னே பார்க்கின்றோம். அந்த நற்செய்தியையே அந்த நற்செய்தி குழந்தை வடிவில் நம்முடைய பிறக்க இருக்கிறது. மக்களுக்கெல்லாம் மாபெரும் நற்செய்தி, மக்களுக்கெல்லாம் மாபெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தி. லூக்கா இரண்டு பத்து. இது இந்நற்செய்தியை நாம் வாழ அழைக்கப்படுகின்றோம். இந்நற்செய்தியை நாம் நம் வாழ்க்கையில் வாழ்கின்றோமா? சொல் வழி, செயல் வழி இந்நற்செய்தியை பிறருக்கு எடுத்துச் சொல்கிறோமா? நற்செய்தி வழி, அன்பு வழி. நற்செய்திக்காக உழைப்பதோடு நில்லாது அந்த நற்செய்திக்கு அன்பு வழி சான்றுகள் பகர வேண்டும். அந்த நற்செய்திக்கு அன்பு வழி சான்றுகள் பகர வேண்டும். இயேசுவுக்கும் அவர் நற்செய்திக்கும் காட்டும் அதே பரிவன்பை நாம் பிறருக்கு காட்ட வேண்டும். சின்ன சிறிய சகோதரர்களுக்கு அன்பு காட்டும் போதெல்லாம் எனக்கே காட்டுகிறார்கள். மத்தேயு இருபத்தி ஐந்து நாற்பது என்று இயேசு சொன்ன சொற்கள் நம்முடைய அன்பு பணிக்கு ஊக்கம் அளிக்க வேண்டும். இந்த அன்பு சேவைத்தான் நாம் நல்லதை அறிந்து அதை செய்யவும் தீயதை உணர்ந்து அதை அகற்றவும் நமக்கு துணையாய் நிற்கும்.
எபிரேயர் ஐந்து பதினான்கு. நேர்மையான வாழ்வு வாழ உதவி புரிவது அன்பு பணி என்பதை மறவாது. நேர்மையான வாழ்வு வாழ உதவி புரிவது அன்பு பணி என்பதை மறவாது. இத்திருவருகை காலத்திலே நமது அன்பு செயல்களை பெருக்குவோம். எல்லோருக்கும் எந்நேரமும் எவ்விடத்திலும் அன்பு சொல், அன்பு செயல்கள் வழி அன்பு இறைவன் வருகைக்காக காத்திருப்போம். கிறிஸ்துவின் பிறந்த நாளாகிய கிறிஸ்துமஸ் தினத்தன்று அன்பு குழந்தையாக நம்முடைய வர இருக்கு வரவிருக்கும் கிறிஸ்துவுக்கு அன்பை தவிர வேறு என்ன காணிக்கை உகந்ததாக இருக்கும்? அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு. நற்செய்தி லூக்கா இயல் மூன்று, இறை வாக்கியங்கள் ஒன்று முதல் ஒன்பது முடிய. இயேசுவின் முன்னோடி திருமுழுக்கு யோவான். புனித லூக்கா இயேசுவின் பிறப்பை பற்றி கூறும் முன் யோவானின் பிறப்பு பற்றி அவர் ஆண்டவருக்கு முன்னே செல்வார். எப்படி யோவான் ஆண்டவருக்கு முன்னே செல்வார்? லூக்கா ஒன்று பதினேழு என்றார். இப்போது இயேசுவின் பணி தொடக்கத்திற்கு முன் லூக்கா நான்கு யோவான் இயேசுவுக்கு முன்னே சென்று அவர் வழிகளை தயார் செய்ததை பற்றியும் கூறுகிறார். வரலாற்று நிகழ்வுகளில் இயேசு இயேசுவின் வாழ்க்கை காவியம் ஒரு புராண கதை என்று, இயேசுவின் வாழ்க்கை காவியம் ஒரு புராண கதை என்று. It is not mythology, but it is a reality which happened in the history. வரலாற்றின் அடிப்படையிலே நடந்த ஒன்று. குறிக்கப்பட்ட காலத்திலேயே, குறித்த இடத்திலேயே, குறிப்பிட்ட சூழலை இயேசு தம் வாழ்க்கையை பணியை செய்தார் என்று காட்டவே இன்றைய நற்செய்தியில் இயேசு காலத்து அரசியல் பின்னணி விளக்கமாக கூறப்படுகிறது. திபேரியு சீசர், பொன்சியு பிலாத்து, ஏரோது, பிலிப்பு, லிசானியா இவர்கள் யாவரும் ஏறத்தாழ கிபி இருபத்தி ஏழில் வாழ்ந்த அரசரும் சிற்றரசர்களுமாவார் என்று ரோமை வரலாறு கூறுகிறது. கடவுள் காலங்களையும் இடங்களையும் கடந்தவர் எனினும் இயேசுவில் கடவுள் ஒரு வரலாற்று பிள்ளையாக பிறந்து வாழ்ந்து இறந்து உயிர்த்தார்.
இன்றும் நாம் காலங்களிலும் அறிகுறிகளிலும் இடங்களிலும் புனிதத்திலும் இயேசுவை காண வேண்டும். இன்றும் நாம் காலங்களின் அறிகுறிகளிலும் இடங்களின் புனிதத்திலும் இயேசுவை காண வேண்டும். ஒரு நாமம் ஒரு உருவம் ஒன்று இல்லாதற்கு ஆயிரம் திருநாமம் பாடி நாம் தெள்ளேணம் கொட்டாமோ? ஒரு நாமம் ஒரு உருவம் ஒன்று இல்லாதற்கு ஆயிரம் திருநாமம் பாடி நாம் தெள்ளேணம் கொட்டாமோ என்றபடி இயேசுவை அவரது செயல்முறைகளை வரலாற்று நிகழ்ச்சிகள் அனைத்திலும் நாம் காண வேண்டும். அவனன்றி அணுவும் அசையாது. எனவே வாழ்வின் இழிநிலையிலே, துன்பத் துயரங்களே, இயேசுவின் ஏய்ப்புகளிலே, பிற மனிதரின் தீக்குடங்களிலே, இறப்பிலே உயர்ப்பிலே வரலாற்று நாதகன் நாதனின் திரு விளையாடுதலை கண்டு அவனை ஏத்துவோம். உலக வரலாறு இறைவனது திருச்செயல், உலக வரலாறு இறைவனுடைய திரு விளையாடுகள். அதிலே நாம் வரலாறு அவனது கைவண்ணம் என்பதை உணர்ந்து மனம் தளராது தெம்புடன் நடப்போமா? எல்லோருக்கும் இயேசு. இறை இயேசு அனைத்து மக்களுக்கும் மீட்பளிக்கவே வந்தார். இறை இயேசு அவருடைய வருகை எதற்காக? அனைத்து மக்களுக்கும் விடுதலை மீட்பளிக்க வந்தார். லூக்காவின் நற்செய்தி புற இனத்தாருக்கு எழுதப்பட்டது. இந்த புறவினத்தாரையும் மீட்கவே மண்ணுரு எடுத்தார் என்பதையே மனிதர் அனைவரும் கடவுள் அருளும் மீட்பை காண்பர் என்ற வரி சுட்டுகின்றது. லூக்கா மூன்று ஆறு. மீட்பு பெறுவது எவருடைய தனி உரிமையும் அன்று, இறைவன் அருள் அன்பே என்று கூறலாம். கருப்பு வெள்ளை, இந்து கிறிஸ்தவர், கீழினம் மேலினம், வேற்றுமை கீட்டிமை என்ற வேறுபாடு இன்றி இறைவனின் இரக்கப்பெருக்கு அனைவர் மீதும் அருள் மழையாக பொழியப்படுகிறது. இதை நன்குணர்ந்து இந்த திருவருகை காலத்திலே நம்முடைய ஜெபத்தாலும் அன்பிலும் அனைத்து மக்களும் இடம்பெறுமாறு ஜெபித்தல் வேண்டும். என் பாலைவனத்திலே இயேசு, என் பாலைவனத்தில் இயேசு. யோவான் போதித்தது கடவுளின் வாக்கு, கடவுளின் வார்த்தை. இவ்வாக்கு அவருக்கு அருளப்பட்டது பாலை நிலத்தில். மூன்று இரண்டு. இறைவனை சந்திக்கும் இடம் அமைதி நிறைந்த இடமாய் இருக்க வேண்டும். இறைவனை சந்திக்கின்ற இடம் அமைதி நிறைந்த இடமாய் இருக்க வேண்டும். சுழல் காற்று எழுந்து மலைகளை பிளந்து பாறைகளை சிதறடித்து சுழல் காற்று எழுந்து மலைகளை பிளந்து பாறைகளை சிதறடித்தது. ஆனால் ஆண்டவர் அந்த காற்றில் இல்லை. காற்றுக்கு பின் நிலநடுக்கம் ஏற்பட்டது. நிலநடுக்கத்திலும் ஆண்டவர் இருக்கவில்லை. நிலநடுக்கத்திற்கு பின் தீ கிளம்பிற்று. தீயிலும் ஆண்டவர் இருக்கவில்லை. தீக்கு பின் அடக்கமான மெல்லிய ஒலி கேட்டது. அப்போது ஆண்டவர் ஒலி கேட்டது. ஒன்று அரசர் பத்தொன்பது பதிமூன்று. ஆம், அமைதியின் இறைவனை அமைதியில்தான் எதிர்பட வேண்டும். அமைதியின் இறைவனை அமைதியில்தான் எதிர்பட வேண்டும். இயேசுவும் தம் தந்தையுடன் உறவாட தனிமையை நாடி செல்வதாக லூக்கா பல தடவை குறிப்பிடுகிறார். லூக்கா நான்கு நாற்பத்தி ரெண்டு, ஆறு பனிரெண்டு, ஒன்பது இருபத்தெட்டு, பதினொன்று ஒன்று. இவ்வாழ்க்கை பின்பற்றியே பாலை வனத்தில் யோவானுக்கு கடவுளின் வாக்கு அருளப்பட்டதாக லூக்கா எழுதுகிறார். இறைவனை எதிர்பட, அவரிடம் உரையாட, அவர் வார்த்தையை கேட்க நமக்கும் ஒன்று இரண்டு அல்ல, பல பாலை வனங்கள் தேவை. வீட்டிலும் வெளியிலும் கோயிலிலும் குளத்திலும் ஆரவாரத்திலும் அமைதியிலும் இந்த பாலைவனங்களை கண்டுபிடித்து பயன்படுத்துபவர் பேறு பெற்றோர். இத்திருவருகைக்காலம் இதற்கு உதவுவதாக ஆண்டவர் இயேசு நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.